எனது யூடியூப் வாசகர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு குருவும் சீடனும் என்ற தலைப்பில் இப்பொழுது 7வது பகுதியை பார்ப்போம். ஏற்கனவே தன்னுடைய குருநாதராகிய பாம்பாட்டி சித்தர் பிரபாகர சித்தயோகி பரமஹம்சர் என்ற பெரியசாமி மூட்டைசாமிக்கு சொல்லிய அந்த குருவின் அனுபவ மொழிகளை சுவாமிகள் வாயிலாக நாம் கேட்டோம். இப்பொழுதும் அதே அனுபவ மொழிகளின் தொடர்ச்சியைத்தான் கேட்க இருக்கிறோம். நமது குருநாதர் அவர்கள் இதனை சொல்லிய பொழுது அது 2002ஆம் ஆண்டு என்று கருதுகிறேன். அப்பொழுது ஒரு பிறப்பு என்றால் எப்படி இருக்கும், முதல் பிறப்பு என்றால் எப்படி இருக்கும் என்ற வித்தியாசத்தை எடுத்துரைத்தார். பிறப்பு என்றால் முதல் பிறப்பு என்றால் இரண்டுக்கும் வித்தியாசம் உள்ளதா அப்படி என்று தாங்கள் கேட்கலாம். நாங்களும் அப்படித்தான் மனதிற்குள் கேள்விகளை கேட்டோம். ஆனால் மூட்டைசாமி அவர்கள் தன் குருநாதர் சொல்லியதை பின்வருமாறு எடுத்துரைக்கலானார். முதல் பிறப்பு சாமி பிரக்ஞை இல்லாத நிலை, அதாவது தாயின் கருவிலேருந்து வெளியே வர்றது. அதுக்கு எதுவுமே வெளியே வரும்போது அதுக்கு தெரியாது. அதனால அது வெளியே வந்தோன்னே, அந்த தாயின் கருவறையை விட்டு வெளியே வந்தோன்னே அழுக ஆரம்பிக்குது அந்த குழந்தை. அப்போ மற்றவங்க அந்த குழந்தையினுடைய அழுகையை கேட்டு நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு, தாயும் சேயும் நலமாக இருக்கிறார்கள்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆக முதல் பிறப்பான தாயின் கருவறையிலிருந்து குழந்தை பிறக்கும் பொழுது, குழந்தை பிரக்கையற்ற நிலையில் அழும் பொழுது வெளியில் உள்ள அனைவரும் சிரிக்கிறார்கள். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிறது என்னன்னா சாமி, இது முதல் பிறப்பு கிடையாது. முதலாவதாக பிறக்கிற முதல் பிறப்பு இது கிடையாது, புதிதாய் பிறக்கிறது. அது என்னங்க சாமி புதிதாய் பிறக்கிறதுன்னு நீங்கள் கேட்குறீங்களா? சாமி, ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த காலமானது மிகவும் முக்கியமானது, இந்த மணித்துளிகளை விட்டுவிட்டால் மீண்டும் இதேபோல் மணித்துளிகளை சம்பாதிக்க முடியாது, காலமும் நேரமும் பொன் போன்றதுன்னு சொல்கிறோம். அதுவே தவறு சாமி. ஒவ்வொரு நொடியும் முக்கியமானதுங்கிற எண்ணத்துக்கு கருத்துக்கு நம்ம வரணும். ஒவ்வொரு நொடியிலையும் நம்ம வாழ பழகணும். இந்த நொடி நமக்கு சொந்தமானது என்ற உணர்வு வரணும். இந்த நொடியை பற்றி மட்டும் ரசிக்கணும், வாழணும். அடுத்த நொடியை பற்றி எண்ணவே கூடாது. அப்போ புதிதாய் பிறப்பது என்பது இந்த நொடியை பற்றி சிந்திச்சு வாழ்றதுக்கு பேர் தான் புதிதாய் பிறக்கிறது. புதிதாய் பிறக்கும்போது நாம் இந்த நொடியை பற்றி நினைக்கும் போது சந்தோஷம் அடைகின்றோம், புன்னகையோடு இருக்கின்றோம், கவலை நம்மை அழுத்துவது இல்லை. ஆக நாம் சந்தோஷமடைவதை பார்த்து பக்கத்தில் உள்ளோரும் சந்தோஷம் அடைகின்றார்கள். அடுத்தடுத்து அந்த சந்தோஷம் பரவத் தொடங்குகிறது. எப்படி மின்கம்பியில மின்சாரம் கடத்தப்படும் பொழுது மின்கம்பி வழியாக மின்சாரம் எங்கும் கடத்தப்பட்டு அந்த பல்பை எரிய வைக்கிறதோ காற்றாடியை ஓட வைக்கிறதோ, அதேபோல் நமது சந்தோஷமானது புதிதாய் பிறக்கும் போது நாம் புன்னகைக்க தொடங்கும் போது அதுவும் புன்னகைக்க தொடங்கி அந்த நொடியே மகிழ்ச்சி மிக்க நொடியாக மாறுகிறது. இது எப்ப ஒருத்தனுக்கு அந்தந்த நொடியில வாழணும், அந்த நொடியை வாழ பழகிக்கணும் அப்படிங்கிற உணர்வு மெஞ்ஞானம் அடையும் போது, அதாவது விஞ்ஞானம் தான் இப்போ சிறப்பு சிறப்புங்கிறாங்க சாமி, அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு மனிதனுக்கு மெஞ்ஞானம் அடையும் போது, தன்னை தானே உணரும் போது, இப்பொழுது பிறக்கும் நொடிதான் நமக்கு உரித்தானது, இந்த நொடியை பற்றி நாம் சந்தோஷப்படுவோம் என்று நினைக்கும் போது, அடுத்த நொடியை பற்றி கவலைப்படாமல் இருக்கும் பொழுது அந்த மனிதன் புதிதாய் பிறக்கின்றான். ஆக முதலாவதாக பிறப்பது என்பது கருவறையிலிருந்து வெளிவந்த குழந்தை பிறப்பு. புதிதாய் பிறப்பது என்பது ஒவ்வொரு நொடியும் நாம் எடுக்கும் பிறப்பு. ஆக பிறந்த நாள் என்பது கருவறையிலிருந்து நாம் வெளிவந்த அந்த மாதம், தேதி, வருடத்தை வைத்துக்கொண்டு வருடா வருடம் கொண்டாடுகிறோம். ஆனால் புதிதாய் பிறக்கும் பொழுது, ஒவ்வொரு நொடியும் புதிதாய் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு நொடியும் நமக்கு பிறந்த நாளாகவே அமைகின்றது. ஒவ்வொரு நொடியும் நாம் கேக் வெட்டி கொண்டாடும் பிறந்த நாளைப் போல் இனிக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் நாம் பிறந்த நாளில் புத்தாடைகளை அணிவதைப் போல் புத்தாடைகள் அணிவதை நினைத்து மகிழ்கின்றது. ஆக புதிதாய் பிறப்பு என்பது நித்தம் நித்தம் ஒவ்வொரு நொடியும் நாமை பிறந்த நாள் கொண்டாட அழைத்து அந்த நினைப்பில் நம்மை திளைக்க வைத்து மற்றவர்களையும் சந்தோஷமடைய வைக்கிறது. ஒரு குழந்தை சாமி இந்த உலகத்தில் பிறக்கும்போது அதனுடைய உள்ளுணர்வு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப நல்லாவெல்லாம் இருக்காது சாமி. எல்லாம் சொல்கிறாங்க குழந்தை பிறக்கும்போது அது உள்ளுணர்வெல்லாம் க்ளீனாக இருக்கும்னு. அப்படிலாம் இருக்காது சாமி. குழந்தை பிறக்கும்போது அதனுடைய மூளையினுடைய வளர்ச்சி சதவீதம் ஒரு 20% தான் சாமி இருக்கும். 20% மேலே அந்த மூளை வளர்ச்சி அடையாது சாமி.
அதாவது வளர்ச்சி அடைஞ்சு இருக்காது, வளர்ச்சி அடையாதுன்னு இல்லை, வளர்ச்சி அடைஞ்சு இருக்காது. பிறகு படிப்படியாக அது ஒவ்வொரு பருவங்களை கடக்கும் போது, ஒவ்வொரு ஆண்டுகளை கடக்கும் போது, 23 வயசு நெருங்கும் போது அந்த மூளை முழுமையான வளர்ச்சி பெறுகிறது. அப்போ ஒரு 23 வயசு வர்ற வரையும் 20% 25, 30, 35 அப்படின்னு 90, 100 வரையும் வர்றதுக்கு 23 வயசாகுது சாமி. அப்போ நம்ம முழுமையாக வளர்ச்சி பெறணும்னா 23 வயசாகுது. ஆனால் நம்ம இப்போ வாழ்க்கையில் என்ன செய்கிறோம்? இந்த 23 வயசுக்குள்ள நம்ம கல்லூரி பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, நம்ம கல்யாணம் எல்லாத்தையும் முடிச்சிடுறோம் சாமி. அப்புறம் எப்படி சாமி நம்ம அதில் வெற்றி பெறுறது? வெற்றி பெறவே முடியாது சாமி. அப்போ முழுமையாக மூளை வளர்ச்சி அடையாமல் நாம் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமல்ல. இதைத்தான் முக்கியமாக நாங்கள் உணர்த்துறோம். அதனால் பெரும்பாலும் ஆணும் பெண்ணும் 25 வயசுக்கு மேலே தங்களை தாங்களே நன்றாக முழுமையாக புரிந்து கொண்ட பிறகு திருமணம் செய்துக்கிறது தான் சாமி உத்தமம். இப்போ மனிதன் நொடிக்கு நொடி சந்தோஷப்பட வேண்டும், அந்த நொடியை புதிதாக பிறந்த நொடியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் சொன்னோம்ல சாமி. அதே மாதிரி அந்த மனுஷன் நொடிக்கு நொடி மாறுறான் சாமி, நொடிக்கு நொடி மாறுறான். இப்போ விஞ்ஞான கணக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னா, இந்த சயின்டிஃபிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்கலில் பார்த்தீங்கன்னா 90 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மனிதனுடைய மனநிலையானது மாறுகிறதான் சாமி. எப்படி? 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மனிதனுடைய மனநிலையானது மாறுகிறதுன்னு அந்த உளவியல் நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க சாமி. அப்போ நம்ம எரியாமல் நாம் நடந்து கொண்டு விடுகின்றோம், அதற்காகத்தான் வருத்தப்படுகிறோம்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம ஒவ்வொரு நொடியும் புதிதாய் பிறக்கணும்னு சொல்கிறோம் சாமி. புதிதாய் பிறந்தால் நமக்கு இன்னும் நாம் வாழ வேண்டுமா என்ற வாழ்க்கை ஏக்கம் தோன்றாது. மரணத்தின் மடியில் கிடந்தால் கூட நம்ம அதை பற்றி கவலைப்பட மாட்டோம் சாமி. நம்ம வெறுப்புகளை எல்லாம் உதறி போட்டுடுறோம். ஒவ்வொரு நொடியும் புதிதாய் பிறக்கும் பொழுது உற்சாகம் புதிதாய் பிறக்கின்றது. நம்மை எந்த விதமான ஏமாற்றங்களும் வாழ்க்கையின் தோல்விகளும் நம்மை பாதிக்கவே பாதிக்காது. நம் வாழ்க்கையில் அடையும் சோகங்கள் நம்மை வருத்தாது. நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிற துக்கங்கள் நம்மை துளைக்காது.
இப்போ நம்ம தேசப்பிதா மகாத்மா காந்தி சொன்னதை போல யாரோடையும் பகைமை பாராட்டாமல் உறவை வளர்த்துக்கிட்டோம்னா, நேசமாக பழகிட்டோம்னா அவங்களுக்கும் நமக்கும் சண்டை சச்சரவே வராது. அப்போ அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். அதுபோல் எதிர்மறை சிந்தனைகளால் நம் உடலின் ஆற்றலும் அந்த சந்தோஷமாக இருக்கிறதுனால குறையவே குறையாது சாமி. ஆக ஒரு மனுஷன் இப்போ ஒரு கடலை பார்த்துடுறான், பெருங்கடல், ஏராளமான தண்ணீர், அதுக்கு எல்லையே கண்டுபிடிக்க முடியாது, ஆழமும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த கடலை பார்த்து அவன் மலைச்சு போய் நின்னா, இந்த கடலில் இறங்கி மறு கரையை கடக்கணும், நீந்தி கடக்கணும்னா எப்படின்னு மலைச்சு போய் நின்னா அவன் கடலுக்குள்ளே இறங்க முடியாது சாமி. அப்போ அவன் என்ன பண்ணணும்? துணியணும். ஆனால் அதே சமயத்தில் யோசிக்கவும் செய்யணும். கடலில் கடக்கிறதுக்கு நம்மளால் முடியுமா? உடம்புல தெம்பு இருக்கா? கடலில் என்னென்ன ஆபத்து இருக்குது? எல்லாத்தையும் யோசிச்சுட்டு, யோசித்த பிறகு திரும்ப பின்வாங்காமல் கடலை நாம் கடக்கிறோன்னு மனதில் உறுதியை எடுத்துக்கிட்டு அந்த கடலை கடந்தானா சாமி, அவன் கண்டிப்பாக தனது எதிர்மறை பழக்கங்களை உதறி தள்ளிவிட்டு கடலை கடக்கும் அந்த நொடி சிந்தனையில் வருவதால் அவனும் மிக உயர்ந்ததான, மிகவும் நீளமான, மிகவும் ஆழமான அந்த கடலை எளிமையாக கடந்து மறுகரையை அடைஞ்சிடறான் சாமி. ஒவ்வொரு மனுஷனும் இந்த நொடி மட்டும்தான் உண்மையானதுங்கிறத, ட்ரூத் அப்படிங்கிறத உணரணும் சாமி. இதுக்கு பேர் தான் புதிதாய் பிறப்பது. அடுத்த மணி நேரம்லாம் இங்கே கவலை இல்லை சாமி, இந்த நொடி உண்மையானது. தேநீரை ஒருத்தன் பருகிறானா அந்த நொடி உண்மையானது. அப்போ அந்த நொடியை மட்டும் நம்ம உணர்ந்து அந்த தேநீரை ருசிச்சு சாப்பிட்டோம்னா அந்த நொடியில் நம்ம வாழ்ந்துட்டோம் சாமி. அதுதான் மெயின். விளையாடும் போது கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ ஹாக்கியோ இதெல்லாம் விளையாடும் போது நாம் என்ன செய்யணும்னா, அந்த விளையாட்டு பொருளின் கிரிக்கெட் பந்தாகவோ கால்பந்து பந்தாகவோ ஹாக்கி பந்தாகவோ மட்டையாகவோ கிரிக்கெட் மட்டையாகவோ, அப்புறம் ரன்னிங் ரேஸ் போகும்போது காலாகவோ, உண்ணும்போது உணவாகவோ, வாசிக்கும்போது நூலாகவோ, யோசிக்கும்போது மூளையாகவோ, குளிக்கும்போது நீராகவோ, பருகும்போது அந்த பருகும் பானமாகவோ மாறுபவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் உள்ள அனைத்து தருணங்களையும் ரசித்து ஒவ்வொரு நொடியும் புதிதாய் பிறந்தவர்கள் ஆகின்றார்கள்.
அவர்கள் தங்களுக்கு எது கிடைத்தாலும், நன்மையோ தீமையோ அதை பற்றியெல்லாம் அவங்க சிந்திக்கிறதில்ல, எது கிடைத்தாலும் அந்த கிடைத்ததற்காக நன்றி உணர்வை செலுத்துகிறார்கள். அவர்கள் யாரோடனும் போட்டி போட போறதில்லை சாமி. போட்டி போட்டா தானே இவன் அவனை வின் பண்ணிட்டான், இவன் அவனை தோக்கடிச்சிட்டாங்கிற நிலைமையெல்லாம் வரும். அதே போல யாரோடையும் தங்களை ஒப்பிட்டு கொள்வது இல்லை. இதுதான் சாமி குரு ஒரு சீடனுக்கு உணர்த்துற பாடம். அதனால குரு உணர்த்துற இந்த பாடத்துல சீடன் தன்னை போல் பல சீடர்கள் உருவாகினாலும் அந்த சீடர்களை எல்லாம் அவன் போட்டியாக கருதுவதில்லை. எப்படி ஒரு விளக்குக்கு பக்கத்தில் மற்றொரு விளக்கு வரும் பொழுது அந்த விளக்கு தன்னை போட்டியாக கருதாமல் அது கொடுக்கக்கூடிய வெளிச்சத்தை கொடுக்கின்றதோ, அதை போல்தான் குருவால் உருவாக்கப்பட்ட சீடர்கள் பல பேர் புத்தி உள்ளவர்களாக இருந்தாலும், பல பேரும் புகழ்பெற்றவர்களாக இருந்தாலும் அவர்களை யாரும் யாருக்கும் போட்டியாக நினைப்பதில்லை. அவர்கள் தங்களை தாழ்த்தி மதிப்பிட்டுக் கொள்வதும் இல்லை. இப்ப என்னை சுத்தி இருக்கிற இயற்கையை நான் இந்த நொடியில ரசிக்கணும் சாமி. வசந்தம் அப்படிங்கிறது எப்போ வருதோ அதில் துளிர்த்து நிற்கிற அந்த மரம், இலை, அது உதிர்க்கிற அந்த இலை, பூவு, பிஞ்சு, காய், இது எல்லாத்தையுமே நம்ம ரசிக்கணும். அப்போ அந்த இயற்கையானது சந்தோஷமடையும், நாமளும் சந்தோஷமடையும். ஒரு பறவை பறக்குதுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு பூச்சி எறும்பு ஊர்ந்து போகுதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம திரும்பி உயிரோடு வந்துருவோமான்னு அது நினைச்சு பறவையும் பறக்கிறதில்லை, எறும்பும் ஊறுறதில்லை சாமி. அதுக்காண்டி அது வந்து யோசிச்சுக்கிட்டு நின்று போகிறதும் இல்லை. அப்போ எப்படி பறவை வேடன் நம்ம பிடிச்சிருவானோ பிடிக்க மாட்டானோன்னு நினச்சி பயந்து நின்னா அது அந்த நொடியில் பறக்க முடியாதோ, அதுபோல எப்படி கடல்ல குளத்துல இருக்கிற மீன் இப்போ தூண்டில் போட்டு குடியானவன் மீனவன் பிடிச்சு விடுவான்னு பயந்து அது நீந்தாமல் போனால் அது எப்படி சாமி வாழும்? அது வாழ்க்கை முதல்ல அழகாக இருக்குமா? அதனால் அந்த நொடியை மட்டும் அது ரசிக்குது. அதனால் மீன் தண்ணியில் நீந்துது, பறவை வானத்தில் பறக்குது, மரங்கள் இலைகளை உதிர்க்குது, செடி கொடிகள் பூ பிஞ்சு காய் கனி பழம் ஆகுது. ஆக அந்த நொடியை உணர்கின்றவன் நல்ல புதிதாய் பிறந்த ஊக்கமுள்ள ஆக்கமுள்ள சமுதாயத்துக்கு பயனுள்ள மனிதனாக மாறியே விடுகின்றான். அப்ப இந்த வரலாறு அப்படிப்பட்டதுதான் சாமி. வரலாறு என்பது ஏற்கனவே நடந்ததை சொல்றதுக்கு பேரு வரலாறு மட்டுமில்ல சாமி, புதிதாய் நடக்கப் போவதை சொல்வது கூடத்தான் சாமி வரலாறு. அது என்ன புதிதாய் சொல்வதை, புதிதாய் நடக்கப் போவதை சொல்வது அப்படின்னா ஜோசியம் சொல்ல சொல்றீங்களா? ஜோசியம் இல்லை சாமி இது. அதாவது இப்ப சிவாஜி, சத்ரபதி சிவாஜி அந்த மகாராஷ்டிராவை ஆண்டார், அவுரங்கசீப் ஆண்டார், ராஜராஜ சோழன், இப்படி வரிசைக்கு நம்ம சொல்லிக்கிட்டே போகிறோம். அது மட்டும் வரலாறு இல்லை சாமி. அதாவது புதிதாய் யார் யார் பிறக்கிறாங்களோ, அவங்க என்ன செய்கைகளை புதிதாய் செய்ய போகிறார்களோ, அவர்களை செய்ய வைப்பதற்கு எந்த செய்கை தூண்டுதலாக அமைகிறதோ அதெல்லாம் வரலாறு சாமி. அதாவது நம்ம மகாத்மா காந்திஜி தேசப்பிதா இருக்கார்ல, தென்னாப்பிரிக்காவில் ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஃபஸ்ட் கிளாஸ் பெட்டியில் போய்கிட்டு இருக்கார் சாமி. மேரிஸ்ட் பார்க் என்ற ரயில் நிலையத்திலேருந்து அவர் போகும்போது வெள்ளைக்காரனால் அவர் கருப்பினத்தவர்னு சொல்லி தூக்கி எறியப்படுறாரு சாமி. அவர் தூக்கி எறியப்பட்ட போதுதான் சாதாரணமான மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இந்தியாவின் தேசப்பிதாவான மகாத்மா காந்தியானார். அப்ப இது ஒரு புதிதான சம்பவம், ஒரு புதிதான வரலாறு. ஒரு மனிதன் மறுத்தளிக்கப்படும் போது, தூக்கி எறியப்படும் பொழுது, அவமானப்படும் பொழுது அவன் புதிய வரலாற்றை படைக்கிறான். அதனால்தான் வரலாறு என்பது புதிதாக பிறந்தவர்களை இதயத்தில் போற்றுகிறதுன்னு சொன்னேன். பழசையே சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது, அதுக்காண்டி பழசையும் நம்ம குறிப்பிடாமல் இருக்கக்கூடாது. ஆனால் புதிதாய் பிறந்தவர்களையும் போற்றோம். அதே மாதிரி லண்டன் மாநகரில் ஒரு நாடக கொட்டையில் சாதாரண ஆளாக பணியாற்றியவர் தான் ஜாமி நம்ம ஷேக்ஸ்பியர். ஷேக்ஸ்பியர் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. லண்டன் மாநகரில் நாடக கொட்டையில் ஒரு உதவியாளராக பணியாற்றியவர் தான் ஷேக்ஸ்பியர். அவர் உலகமகா காவியத்தை நாடகத்தை எல்லாம் எழுதலையா? அதே மாதிரி இந்த எர்னஸ்ட் பாராங்கிற ஒருத்தர் மோட்டார் சைக்கிளில் லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு பயணமாகிறார் சாமி, சுற்றுப்பயணம் மாதிரி போறார். அப்பதான் அவர் ஷேகுவாராக பிறப்படுத்தார். ஷேகுவார் யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? பிறப்படுத்தார். அதே மாதிரி ஆப்பிரிக்க மக்களுக்கு எதிரான கொடுமைகளை எல்லாம் அமெரிக்காவில் பார்க்குறாரு. யாரு? அந்த ஆபிரகாம் லிங்கன். அப்ப அந்த கொடுமைகளை எதிர்த்து நிற்கும் பொழுது அவர் ஆபிரகாம் லிங்கன் ஆனார். அதே மாதிரி ஏழைகள் படுற பாட்டை, துயரங்களை, கஷ்டங்களை, கண்ணீரை, நோய் நொடிகளை கண்ட பிறகுதான் சாதாரண தெரசா அன்னை தெரசாவாக மாறினாங்க. அதே மாதிரி அந்த வெள்ளக்காரனுடைய கப்பல் அக்கிரமங்களை, அந்நிய தேசத்தவரின் அந்த அக்கிரமங்களை கண்ட பிறகுதான் வ.உ. சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழர் ஆனார். இப்படி இந்த ஹிஸ்டாரிக்கல் வரலாறு முழுவதும் ஏதோ ஒரு சம்பவத்தால் தன் வைராக்கியத்தை திரட்டியவர்கள் மூலமாக வீறு கொண்டு புதிய வரலாறு எழுதப்படும் போது புதிதாய் பிறப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நமக்கு நன்றாக தெரிகின்றது. தேவையற்றவற்றை தூக்கி எறிய வேண்டும்.
தேவையானதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக புதிதாய் பிறப்பது என்பது இன்றைய தருணங்களை முழுவதுமாக உணர்வது, பாராட்டுவது, மகிழ்வது, எல்லாவற்றையும் தங்களுக்கான உரிமை என்று பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிறருக்கும் அந்த உரிமையில் பங்குண்டு என்று நினைப்பது, சிறு உதவி புரிந்தால் கூட புன்னகையோடு கனிவான சொற்களோடு அவர்களுக்கு நன்றி சொல்வது, இவையெல்லாம் தான் புதிதாய் பிறந்ததற்கு அடையாளம். அதாவது இப்போ நீங்கள் இருக்கீங்க, என்கிட்ட வர்றீங்க, நான் உங்களுக்கு நிறைய வேலை கொடுக்குறேன். மம்மட்டி எடுத்து வாய்க்காலை வெட்டுங்கிறேன், இந்த நீரோடைய சீர் பண்ணுங்கிறேன், வரப்பில் நாற்று நடுங்கிறேன், குப்பைகளை புறக்க சொல்கிறேன். இந்த பணியை நேசித்து செய்யணும் சாமி. யாராக இருந்தாலும் நேசித்து செய்யும் பொழுது அந்த பணி நிறைவு பெற்றபடியாக, நம் மனதிற்கு பிடித்தபடியாக, வெறுப்போடு செய்யாதபடியாக, விருப்பத்தோடு செய்தபடியாக அந்த பணியும் நிறைவு பெறுகிறது. ஆக மலைப்பாவும் நமக்கு இருக்காது, வெறுப்பாவும் நமக்கு இருக்காது. எதிர்காலத்தை குறித்த கனவு நம்ம காணணும் சாமி. ஆனால் அதுக்கு நம்ம கடுமையாக உழைக்கணும். இந்த அப்துல் கலாம் சொன்ன மாதிரி எதிர்காலத்தை குறித்து கனவை காணுங்கன்னாரு. ஆனால் கனவு மட்டும் கண்டா பத்தாது, அதுக்கு கடுமையாக உழைக்கணும். அந்த கனவுல மட்டும் மூழ்கி இருக்கக்கூடாது. எதிர்காலம் என்பது நம்ம என்னவா நினச்சிக்கணும் சாமி? எதிர்காலம் என்பது உயர்ந்த அடுக்குமாடி கட்டடமாக நினச்சிக்கணும் சாமி. இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க நிகழ்காலம் இந்த நொடியை அந்த கட்டடத்துக்கு ஏறி போகிற படிக்கட்டாக நினச்சிக்கணும் சாமி. அப்படி நினச்சிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் முன்னேறி மிக பெரும் நிலையை அடையலாம் என்று சுவாமிகள் குருவும் சீடனும் என்ற தலைப்பில் ஒரு அருமையான விளக்கத்தை தந்து முடித்தார்கள். நன்றி, வணக்கம்.